வணக்கம். விலை மலிவான சாதாரண பொருட்களிலும் நிறைய பலன்களை பெற முடியும் என்பதற்கு இன்னொரு எடுத்துக்காட்டுதான் கீரைகள். அரைக்கீரை தினமும் உண்ணத்தக்க கீரைகளில் இது தலையானது. எவ்வகை நோயாளிக்கும் ஏற்றது. கண் பார்வை, இரத்த நாளங்கள், ஜீரண உறுப்புகள் போன்றவற்றை நன்னிலையில் பாதுகாக்கும். பிரசவமான மகளிருக்கு உடனடி ஊட்டமளிக்கும். மணத்தக்காளி வாய்ப்புண், வயிற்றுப்புண்ணுக்கு கண்கண்ட சஞ்சீவி. மூல நோய், குடல் அழற்சி கட்டுப்படுத்தும். குரல் பலம் பெருக்கும். அல்சருக்கு அற்புத மருந்து. வாரம் 2 முறை உண்ணத்தக்கது. பசலைக்கீரை மலச்சிக்கலை விரட்டும், ஆண்மையை பலப்படுத்தும், குளிர்ச்சி தரும். இக்கீரையை ஆஸ்துமா போன்ற நோயுடையவர்கள் கோடை காலத்தில் மட்டுமே உண்ணவும். வெந்தயக்கீரை வாயுவை கண்டிக்கும், கல்லீரலை சுறுசுறுப்பாக்கும். புரதம், தாதுக்கள், விட்டமின் சி இதில் ஏராளம். வாரம் ஒரு முறை உண்டு வர மூட்டு வலி, இடுப்பு பிடிப்பு போன்றவை நீங்கும். சிறுநீர் கோளாறு அண்டாது. முளைக்கீரை எவ்வயதினரும் தினமும் உண்ணக்கூடியது. நல்ல பசியை தூண்டும். காச நோயின் போது வரும் காய்ச்சலை கட்டுப்படுத்தும். அகத்திக்கீரை விட்டமின், இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து நிறைந்தது. விஷங்களை முறிக்கும், கண் பார்வை நரம்புகளுக்கு வலுவூட்டும், கிருமிகளை கொல்லும். ஆனால் இதனை வயோதிகர் உண்ணலாகாது. மாதம் ஒரு முறையே இது உண்ணத்தக்கது. கரிசலாங்கண்ணி கீரை வள்ளலாரால் கல்பத்திற்கு இணையானது என்று பேசப்படும். கபம், பித்த வாயுவையும் கண்டிக்கும். மூல நோய், நாட்பட்ட கிராணி இவற்றிற்கு மருந்து. மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.